என்னங்க அது? யாரு இந்த பெயிண்ட் பண்ணது? யாரு? ஏங்க அந்த பெயிண்டர் யாருங்க அது? ஏன்னா எப்படி பண்ணி வச்சிருக்காங்க? பா, யார் இருக்கீங்களா இங்க? இந்த பெயிண்ட், இந்த முருகன் பெயிண்ட் பண்ணது யாரு? இங்க வாங்க. என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க முருகனை? ஆ, இங்க வாங்க. யாரு இது?
என்ன சாமி ஆச்சு?
ஆ, நீங்க தானே?
ஆமாம் சாமி, நான் தான் பண்ணேன்.
இங்க வாங்க. இங்க வாப்பா, கேமரா கொண்டு வாப்பா.
சொல்லுங்க சாமி.
இது என்னது இவ்வளவு அழகா பண்ணி வச்சிருக்கீங்க? எப்படிங்க முருகர் தத்ரூபமா அப்படியே சிரிக்கிறாருங்க முருகர்.
நல்லா இருக்கா சாமி?
ஆறு முகம். ஏன் சொல்ல வார்த்தையே இல்லை பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த பக்கம் வாப்பா, மறுபடியும் மெதுவா வாப்பா. ஆ, ஆறு முகம். பா, கண்ணு பத்தலைங்க பாக்குறதுக்கு முருகப்பெருமான. ஆ? இந்த முருகப்பெருமான எவ்வளவு தத்துவமா பெயிண்டிங் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அப்படியே பேசுறாருங்க முருகப்பெருமான். அப்படியே பேசுறது போல அந்த பாக்குறது அந்த பார்வையை பாருங்க. பார்த்தோன்னா கையெல்லாம் அப்படியே சிலுத்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப அழகா இருக்காரு. ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஆறு முகம் அப்படிங்கறது அழகா அந்த ஆறு முகத்தை அப்படியே தத்ரூபமா காட்டியிருக்காங்க. முருகப்பெருமான் பாக்குறதுக்கே சொல்றதுக்கே வார்த்தைகள் வரல. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் அழகு என்றால் முருகா அப்படின்னு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அந்த சொல் உண்மைதான். அந்த அளவுக்கு சிறப்பா தத்ரூபமா அப்படியே உண்மையா உட்கார்ந்து இருக்கிறது போல இருக்காருங்க. அப்படியே பேசுறாருங்க. வா, இதுக்கு தாங்க கோபுரத்துல பல வர்ணம் போட்டு பார்க்கும்போது அப்படியே தத்ரூபமா நமக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருந்தாலும் முருகப்பெருமானை பார்த்தோன்னா மனசு சந்தோஷப்பட்டுரும். அப்படிதான் பார்க்கணும். இப்போ ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்க்கலாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. முருகப்பெருமான் அழகா வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய கோலத்துல முருகப்பெருமான் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிற்பம். அழகா இருக்கு, அம்சமா இருக்கு பாக்குறதுக்கு. அம்மா, அது நீங்க தானா? அண்ணன் கைவண்ணம் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து இதை பண்றாங்க. ஆனா அற்புதமா வடிவமைச்சிருக்காங்க. அந்த வர்ணம் கொடுக்கும் போதுதான் அந்த முகத்துடைய தன்மை என்ன அப்படின்னு தெரியுது. வேல்லாம் இப்பதான் தத்ரூபமா இருக்கு. முருகப்பெருமான் அம்சமா வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் சுவாமி அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப விசேஷமா பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்து பாருங்க, வேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்றது போல பார்த்த உடனேயே பக்தி பரவசமா. இந்த பக்கம் மயிலு, முருகப்பெருமான் திருச்செந்தூர் ஆண்டவனாக அருள் பாலிக்கிறார். அற்புதமான முருகப்பெருமான் இங்க பார்க்கும்போது ரொம்ப ஆஹ் ரொம்ப மனசெல்லாம் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரியா பரபரப்பா இருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்காரு முருகப்பெருமான். என்ன சொல்ல பாருங்க, வர்ணங்கள் வர்ணங்கள் போட்டு பார்க்கும்போது முருகப்பெருமானை பார்க்கையில அப்படியே கண்ணெல்லாம் பக்தர்களுக்கு கலங்குதா இல்லையா, நமக்கெல்லாம் அப்படியே கண் கலங்குது. ரொம்ப தத்ரூபமா இருக்காரு. அந்த பார்வை தாங்க முருகப்பெருமான் பார்வை தான் அட்டகாசமா இருக்கு, நல்லா இருக்கு. வீடியோ பாக்குறேன், நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க முருகப்பெருமான் எப்படி இருந்தாரு அப்படின்னா. விநாயகருடைய இதுக்கு வேலை பாடம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ அந்த ஒரு விநாயகர் மட்டும் ரெடியா இருக்காரு. மூன்று முகத்தோடு இருக்கக்கூடிய விநாயகர். எல்லாரும் பட்டை போட்டு நம்ம பார்த்திருப்போம், இங்க நாமம் போட்டு விநாயகர் இருக்கார். இந்த கணபதி வந்து பாக்குறதுக்கு யாருங்க ஆர்ட்ஸ் பண்ணது, இது யாருங்க வரைஞ்சது, நீங்க தானா?
ஆமாங்க.
பாத்துக்கிறங்க. ஆனா ஆஹ் அழகா எப்படி தத்ரூபமா கொண்டு வந்திருக்கான்னு பாருங்க. இதுவும் பார்க்கும்போது அப்படியே பாக்குறது போல இருக்கு. நீங்க உங்களுக்கு தெரியும், வீடியோல பார்க்கும்போது அப்படியே கண்ணு நேச்சரை பக்கத்துல பக்க பக்கத்துல இருக்கிற எனக்கு அப்படியே கட்டி பிடிக்கலாம் போல தோணுது. இப்பதான் வேலை நடந்துட்டு இருக்கு, முழுமையா முடியட்டும். இதுக்கு ஒரு தனியா வீடியோ கொடுப்போம். தந்தமெல்லாம் அழகா இருக்கு பாருங்க. அந்த எவ்வளவுதான் நம்ம செஞ்சாலும் அதை எடுத்து காட்டுறது வந்து என்ன அப்படின்னா வர்ணம் தான். அந்த கண்ணு, அந்த புருவம், இந்த பார்வை, தும்பிக்கையுடைய அந்த கடாட்சம், கையில இருக்கக்கூடிய அற்புதமா அருள் பாலிக்கிறார். இது வந்து தாமரையில கால் வச்ச பொடி ரொம்ப அற்புதமா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப இருக்கு. இன்னும் வர்ணங்கள்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் மூசிக வாகனம் இருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த ஆறுமுகம் பார்த்தோம் இல்லையா முருகப்பெருமான், அதாங்க இன்னும் கண்ணிலே நிக்குது. ரொம்ப சிறப்பா இருக்கு இந்த ஆறுமுகத்துடைய அந்த அழகு. ஆஹ் ரொம்ப அதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு கலை வேணும்ல, ஒரு வரம் வேணும். இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு வரம் வேணும். அப்படி அந்த உருவத்தை நம்ம எவ்வளவு செஞ்சாலும் அந்த உருவத்தை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஆஹ் அந்த வரம் பெற்றவர்கள் நம்ம இப்ப பார்க்கலாம். உங்க பேர் என்ன, எந்த ஊருண்ண?
தமிழரசன். ஸ்ரீமுஷ்ணம்.
உங்க உங்க இன்னொரு அண்ணன் இருந்தாப்லங்க.
சிவகண்டன், சிறுவத்தூர். சிறுவத்தூர் பண்ருட்டி.
அண்ணா வேணா இந்த இருக்காரு. ஆ உங்க பேரு, எந்த ஊருண்ணா, எத்தனை வருஷமா நீங்க இந்த தொழில இருக்கீங்க?
கிருஷ்ணராஜனா. ஸ்ரீமுஷ்ணா. ஒரு எட்டு வருஷமா இருக்கணும்.
பரவாயில்ல, எல்லா கோவில்களுக்கும் நீங்க போய் சேரீங்க.
ஆமாம்.
உங்க ஃபோன் நம்பர் என்ன?
என் நம்பர் சொல்லுவேன்.
தெரிஞ்ச நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பது முப்பத்தெட்டு முப்பத்தேழு தொண்ணூற்றி நாலு.
ஆ ஆ ஆ உங்களுடைய கோவில்கள்லையும் இது போல வர்ணத்துக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சிறப்பா பண்ணி கொடுப்பாங்க, அருமையா பண்ணி கொடுக்குறாங்க. பார்க்கறதுக்கு ஒவ்வொரு வடிவங்களும் அப்படியே பேசுறது போல இருக்கு. அதான் நமக்கு முக்கியமா வேணும். எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அப்படி இந்த பார்வை நம்ம மனசை சந்தோஷப்படுத்தும். அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களை தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன், சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.